வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து ஜார்க்கண்டோட சிஎம்மா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய தலைவர் ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இவர் வந்து ஜார்க்கண்டினுடைய பதினாலாவது முதல்வர். இந்த இவர் பதவியேற்பு விழா எங்கே நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ராஞ்சியில் நடந்துச்சு. ராஞ்சியில் அவர் கா கவர்னர் வந்து ஜார்க்கண்டோட கவர்னர் சந்தோஷ்குமார் தான் இவருக்கு வந்து பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் பண்ணி வச்சாங்க. ஜார்க்கண்டில் மொத்தம் எண்பத்தி ஒரு சட்டப்பேரவை தொகுதி தொகுதிகளில் மொத்தம் நவம்பர் பதிமூணு இருபதாம் தேதிகளில் ரெண்டு கட்டமாக எலெக்ஷன் நடந்துச்சுன்னு பார்த்தோம். அதில் வாக்கு எண்ணிக்கை நவம்பர் இருபத்தி மூணு இருந்துச்சு. மொத்தம் ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல இந்த ஜேஎம் கூட்டணி கட்சி வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஜா இந்த ஜேஎம் கட்சி மட்டுமே முப்பத்தி நாலு இடங்களை ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் தனிப்பெரும்பான்மை கிடைக்காதனால கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பீகார்லேருந்து ஜார்க்கண்ட் ரெண்டாயிரத்தில் பிரிஞ்சுது. அந்த பிரிஞ்சதுலேருந்து இது வரைக்குமே ஜேஎம் கட்சியினுடைய தலைவரான ஹேமந்த் சோரன் அவர்கள் தொடர்ந்து சாரி நான்கு முறையாக மொத்தம் சிஎம்மாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி தொடர்ந்து ரெண்டு முறையாக, அதாவது இந்த தேர்தலையும் இதுக்கு முன்னாடி நடந்த முறையும் தொடர்ந்து ரெண்டு முறையாக இவங்க வந்து ஜார்க்கண்டோட சிஎம்மாக.